கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 24-11-2025 விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி. இரவு 7:23 வரை, பின் வளர்பிறை பஞ்சமி. பூராட நட்சத்திரம் இரவு 8:40 வரை, பின் உத்திராட நட்சத்திரம். சேஷம் 1.23 நாளிகைக்கு தியாகியம், 56.57 நாளிகைக்கு சித்த யோகம், 36.02 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று சதுர்த்தி விரதம். வாஸ்து நாள் காலை 11:29 வரை முதல் 12:05 வரை மனை வாஸ்து செய்ய நன்று. இன்று பதலி கௌரி விரதம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 மணி முதல் 2:45 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரோஹிணி நட்சத்திரம் இரவு 8:40 வரை, பின் மிருகசீரிஷ நட்சத்திரம். திதி சதுர்த்தி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:15. இன்றைய லக்னம் விருட்சக லக்னம். இருப்பு 3 நாளிகை 59 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வெற்றி, ரிஷபம் செலவு, மிதுனம் தெளிவு, கடகம் பயம், சிம்மம் தடங்கள், கன்னி மேன்மை, துலாம் சோதனை, விருச்சகம் முயற்சி, தனுசு நலம், மகரம் சிரமம், கும்பம் ஈகை, மீனம் உழைப்பு.